வணக்கம். இந்த பதிவில் இறந்தவர்களுடைய பொருட்களை பயன்படுத்துவதால் ஏற்படும் விளைவுகளை பற்றி தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். இறந்தவர்களுடைய நகைகளை நாம் பயன்படுத்துவதால் நமது உடலில் எதிர்மறையான ஆற்றல் அதிகமாக இருக்கும். ஜாதகத்தில் சூரியன் ஆற்றல் பலவீனமாகும். வாழ்க்கையில் கஷ்டம் போன்ற பிரச்சனைகள் அதிகம் வரும். வியாபாரம் செய்பவர்கள் என்றால் இதனுடைய தாக்கம் வியாபாரத்திலும் இருக்கும். கருட புராணத்தின்படி இறந்தவர்களுடைய ஆடைகளை யாரும் பயன்படுத்தக்கூடாது. அவ்வாறு அந்த ஆடைகளை பயன்படுத்தினால் நமது உடலில் எதிர்மறையான தாக்கம் அதிகமாக இருக்கும். இறந்தவர்களுக்கும் அவர்களின் உடைகளுக்கும் நெருங்கிய பிணைப்பு இருக்கிறது. இதனை என்ன செய்தாலும் தடுக்க முடியாது. இவ்வாறு செய்வதால் அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையாது என கூறப்படுகிறது. மாறாக நாம் பயன்படுத்தும் பொருட்களையே அவர்களுடைய ஆன்மா இருக்கும் என கூறப்படுகிறது. இதனால் பித்ருதோஷம் உண்டாகும். இறந்து போனவர்களின் அணிகலன் ஆடைகளை ஞாபகமாக வைத்து கொள்ளலாம். ஆனால் எக்காரணம் கொண்டும் அதனை அணியக்கூடாது. அவர்களின் உயர்ந்த புடவைகள், தாலி போன்றவற்றை அணிய விரும்புபவர்கள் நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரம் இதனை கங்கை நீரில் ஊற வைக்க வேண்டும். சில மந்திரங்களை சொல்ல வேண்டும். இப்படி செய்துவிட்டு அந்த பொருட்களை பயன்படுத்தலாம். இந்த பரிகாரம் பொருட்களுக்கும் இறந்தவர்களுக்கும் இருக்கும் பிணைப்பை இல்லாமல் ஆக்கும். உடை நகை என்றில்லை, அவர்களுடைய காலணிகள், கை கடிகாரம், மணிப்பர்ஸ் போன்ற எதுவாக இருந்தாலும் அதனை நாம் பயன்படுத்தக்கூடாது. இறந்த நபர்களுடைய படுக்கை பாயை முக்கியமாக நாம் பயன்படுத்தவே கூடாது. இவ்வாறு பயன்படுத்துவதன் மூலம் பணிகள் தடைப்பட்டு பிரச்சனைகள் அதிகம் ஏற்படும். தீய சக்திகளின் தாக்கம் அதிகரிக்கும். நாற்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட இயற்கை மரணம் எழுதிய நபர்களின் ஜாதகத்தை நாம் வைத்திருக்கலாம். அகால மரணம் அடைந்தவர்களின் ஜாதகத்தையும் நாம் வீட்டில் வைத்திருக்கக்கூடாது. இது போன்ற அவர்களின் அனைத்து பொருட்களையும் நாம் ஓடும் நீரிலோ அல்லது அதனை எரித்துவிடவோ செய்ய வேண்டும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.